எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து erode to chennai வந்து நம்ம வந்து காரில் போக போகிறோங்க. தாரில் போக போகிறோம். இப்போ பாருங்க இன்னும் மோசமாக இருக்குது. ஐயோ விட்றா விட்றா, அது வரைக்கும்டா, கொஞ்சம் தூரம்டா. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ரீச் ஆகிட்டுங்க. அண்ணன் இங்கே தான் இருக்காப்பில். ஐயோ இருக்காப்புல. ஓகே மக்களே, இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பனைமரமாக இருக்குதுங்க. மக்களே இது பார்த்தீங்கன்னா காவிரியா இருங்க பார்த்தீங்களா. இவனே ஸ்லோ போகிறான், லெஃப்ட்டில் போக வேண்டியதானுங்க. ஏங்க பாருங்க, நம்ம வளைச்சு வளைச்சு திரும்பிட்டு அது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கும் சிரமம் தான். அதுக்கப்புறம் டிராஃபிக்கும் இதனால தான் ஆகுது. மக்களே எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து erode to chennai வந்து நம்ம வந்து காரில் போக போகிறோங்க. தாரில் போக போகிறோம். அண்ணா வந்துட்டு இருக்காரு. விஜயமங்கலம் டோல்கேட்டு பக்கத்தில் வந்துட்டு நிற்கிறேன்னு சொன்னார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம போய் அங்கே ஜாயின் பண்ணிட்டு அங்கேருந்து வேறு லெவல் பண்ணலாங்க. ஒரு இதுதாங்க ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு காரில் போகிற ஒரு ஃபுல் விளாகாக இருக்க போகுது. எப்படி இருக்குன்னு தெரியல, சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க போகலாம். பைக்கில் போயிட்டுருக்கேங்க. மக்களே நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக போகணும்னு நினச்சா இங்கே பார்த்தீங்கன்னா பறச்செல்லாம் போட்டிருக்குதேன். மேப்பை பார்த்துட்டு இப்படி வந்தாங்க. இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஆனந்தாஸ் பேக்கரி வழியாக போயிருக்கலாம். விஜயமங்கலம் டோல்கேட் ஈஸியாக. கஷ்டங்க. சரி ஓகேங்க, வேறு வழி இல்லை. மறுபடியும் சுற்றி போனால் டைம் ஆயிரும். அதனால் இப்படியே போகிறோம். சரி பார்க்கலாம் வாங்க என்ன நடப்போகுதுன்னு. அவர் வேற அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பாருங்க, அதான் பிரச்சனை. ஓ ஆ இதில் லெஃப்ட்டு.
ஐயோ, அங்க மேல மொத்தமும் புதையும் போகுது.
ஐயோ ஒன்றும் பண்ண முடியாதுடாடி சாமி. மக்களே அங்கே கூட ஏதோ போட்டு கல் போட்டு அமுத்தி விட்டாங்க. இங்கெல்லாம் மண்ணு மட்டும்தாங்க ஓட்டுருக்காங்க. அது ஏதோ நிறைய காரு லாரி சும்மா ஏதோ இதெல்லாம் போனங்காட்டி ஏதோ ஓரளவுக்கு தடமாக இருக்குது. பட் இப்போ பாருங்க இன்னும் மோசமாக இருக்குது.
புதையும்.
ஐயோ விட்றா விட்றா, அது வரைக்கும்டா, கொஞ்சம் தூரம்டா. அங்கே வந்து நல்லா இருக்குதுடா. அங்கே வந்து சவுனா தான் இருக்குது.
ஆமா ஆமா.
மக்களே இங்கே பாருங்க, இப்படி எங்கேங்க போகிறது. ஐயோ
வெளிய ட்ரிப் போன மாதிரி.
ஓட்டுறா நல்லா மூக்கடந்து பிடிச்சி ஓட்டு.
Super super.
Okay, ஒரு வழியாக ஏதோ தடத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஓ சாமி, சம்பவம்னாலும் சம்பவம், நம்மளுக்கு மட்டும் எப்படி எப்படி நடக்குன்னு தெரியல. சரி வாங்க, இன்னும் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். மக்களே இப்போ நாம ரோடு ரீச் ஆகிட்டோம். இன்னொரு 3 மினிட்ஸ் காட்டுதுங்க. ஓகேங்களா, ஒரு இருக்கிற லொக்கேஷனுக்கும் நம்மளுக்கும். மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ ரீச் ஆகிட்டுங்க. அண்ணன் இங்கே தான் இருக்காப்பில், ஐயோ இருக்காப்புல. ஓகேங்களா, அப்படியே ஒரு டீயை போட்டு அப்படியே கிளம்புறேங்க. மக்களே இப்போ வந்து கிளம்பிட்டுங்க. சரி பாய்டா பாய்டா, பாய் பாய். மக்களே இப்போ கிளம்பிட்டேங்க. நீ போக போக என்ன நடக்குதுன்னு வந்து பார்க்கலாங்க. நான் இப்போ தானே இப்போ ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் இப்படி பண்ணலான்னு. மக்களே இதாங்க தாரு, அண்ணாவோட தாரு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, காட்டுறேன். ஓகே, எப்படி மாசம் ஓட்டுறாருங்களா? மக்களே இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பனைமரமாக இருக்குதுங்க. அப்படியே வந்தோம்னா ஃபுல் டிராஃபிக்காக இருக்குதுங்க மக்களே, போகவே முடியல. ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கிறோம். அண்ணன் மாதம் ஓட்டிகிட்டு இருக்கிறாப்புல. வாங்க, பெருசாக எதுவும் வண்டி இல்லாத மாதிரி ஃபீல் ஆகுது. இது வரைக்கும் போய்கிட்டே இருந்துச்சுங்க. இது வந்து வாசவி காலேஜுங்க மக்களே, அதை தாண்டி போயிட்டு இருக்கிறோம். மக்களே இது பார்த்தீங்கன்னா காவிரி ஆறுங்க. காவிரி ஆற்றுல தண்ணியெல்லாம் இருக்காது, இப்படி தாங்க இருக்குது. வெறும் பாறை மட்டும்தான் தெரியுது, அங்கங்கே தண்ணி நின்றுட்டு இருக்குது. மற்றபடி சொல்கிறக்கு ஒன்றும் இல்லைங்க, தண்ணியே இல்லை. என்ன பண்ணுறது? மலையெல்லாம் குடஞ்சி அப்படியே ஏதோ மேலே மண்ணெல்லாம் கொட்டி வச்சுக்கிறாங்க.
ஸோ இப்படி பண்ணால் எப்படிங்க வளமெல்லாம் போயிடும். சரி, எதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ முன்னாடி இருக்கிற அந்த மலை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து சைடில் அங்கேயும் இங்கேயும் பறிச்சு அங்கங்கே இது வந்துட்டு அந்த மலை எதுவுமெல்லாம் பண்ணிட்டு எப்படிங்க இருக்கும் இப்போ பார்க்கறக்கு? என்ன சொல்கிறதுன்னு தெரில மக்களே. ஐயோ பாரு, இங்கெல்லாம் நல்லா லைட்டு போட்டிருக்கிறாங்க. மற்ற பிளேஸ்லாம் வந்து இப்படி இல்லை. எல்லா பக்கம் இதே மாதிரி போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். அது எரியுமான்னு தெரில, எரியும்னு நினைக்கிறேன். மக்களே இப்போ வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கு நிறுத்தினங்க. நீ அப்படியே கிளம்புறதாங்க, ஓகேங்களா? ஸோ சரி வாங்க போகலாம். இந்த கடையில் தாங்க நாங்கள் டீ குடித்தோம். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஐயோ படு மோசமாக இருக்குது போலயே. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாரி பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஆனால் ரைட் சைடு உள்ளே போயிட்டுருக்குங்க. இது வந்து லெஃப்ட் சைடு போச்சுன்னா தான் ஈஸியாக எல்லாரும் கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஸோ இப்படி போகவே கூடாது. என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியலிங்க மக்களே. ஸ்லோவாக போகிறவங்களாம் லெஃப்ட் சைடு போயிட்டாங்கன்னா ஃபாஸ்ட்டாக போகிறவங்க ஈஸியாக போயிடுவாங்க ரைட் சைடு ஈஸியாக கிராஸ் பண்ணி. ஸோ நிறைய பேர்த்துக்கு அதுவே தெரிய மாட்டேங்குது. அதுவே தெரியாமல் லாரியெல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. எப்படி என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலிங்க. ஓகே மக்களே, பாருங்க இங்கே பார்த்தீங்களா, இவனே ஸ்லோ போகிறான், லெஃப்ட்டில் போக வேண்டியதானுங்க. ஏங்க பாருங்க, நம்ம வளைச்சு வளைச்சு திரும்பிட்டு அது வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கும் சிரமம் தான். அதுக்கப்புறம் டிராஃபிக்கும் இதனால தான் ஆகுது. மக்களே இப்போ நம்ம ரீச் ஆகிட்ட மக்களே சென்னை.